வணக்கம். ஹோலி கிராஸ் நியூஸ் நெக்ஸஸ் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். என் பெயர் ஜீவானந்தம். உழவுக்கும் நமக்கும் அன்றாடம் துணை நிற்கும் ஆனிரைக்கும் இயற்கைக்கும் நன்றி செலுத்தும் வகையில் நான்கு நாட்கள் கொண்டாடப்படும் பெருவிழாவே பொங்கல் திருநாள். இவ்விழா நம் நாட்டில் பொங்கல் திருவிழா எனவும் பல்வேறு நாடுகளில் பல பெயர்களிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அத்தகைய சிறப்பு மிகுந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நம் ஹோலி கிராஸ் பள்ளியில் கொண்டாடப்பட்டது. மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பாரம்பரியமிக்க ஆடைகளை அணிந்து கொண்டு வந்திருந்தனர். இவ்விழாவின் சிறப்பு விருந்தினராக முனைவர் திரு சே செந்தில்குமார் அவர்கள் பங்கேற்றார். இவ்விழாவின் தொடக்க நிகழ்வாக முனைவர் திரு சே செந்தில்குமார் அவர்கள் பொங்கல் வைக்கும் நிகழ்வை தொடங்க ஆசிரியர்கள் பொங்கல் வைத்து இயற்கைக்கு நன்றி செலுத்தினர். பள்ளியின் இசைக்குழு மாணவர்கள் பல்வேறு இசைக்கருவிகளை பயன்படுத்தி சிறப்பான பாடல்களை பாடி மாணவர்களை உற்சாகப்படுத்தினர். பள்ளியின் தொடக்கநிலை மற்றும் மேல்நிலை மாணவ நடனக் குழுவினர் பாரம்பரியத்தை விளக்கும் வகையில் நடனமாடி அனைவரையும் மகிழ்வித்தனர். மேலும் கோலப்போட்டி, பானை உடைதல், பானை உடைத்தல் போன்ற பல்வேறு போட்டிகளில் மாணவர்கள் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் பங்கேற்றனர். மேலும் இக்கால இளைஞர்களை வலுப்படுத்துவது சங்ககால விளையாட்டா தற்கால விளையாட்டா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் அமைக்கப்பட்டு மாணவர்கள் இரு குழுக்களாக பிரிந்து தங்களது சிறப்பான கருத்துக்களை முன்வைத்தனர். இவ்விழாவின் ஒரு அங்கமாக மழலையர் பள்ளி மாணவர்கள் பாரம்பரிய உணவுகளை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணமாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தி நாம் மறந்து ஒதுக்கிய உணவுகளை பற்றியும் அவற்றின் பொதிந்துள்ள மருத்துவ பண்புகளை பற்றியும் மிக தெளிவாக மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எடுத்தியம்பின. பொங்கல் பண்டிகை என்றாலே முதலில் நம் நினைவுக்கு வருவது சர்க்கரை பொங்கல் தான். அப்படிப்பட்ட பொங்கல் இல்லாமல் விழா எப்படி முடியும் என சொல்லும் வகையில் அனைத்து மாணவர்களுக்கும் பொங்கல் வழங்கி இவ்விழா இனிமையான முறையில் கொண்டாடப்பட்டது. மேலும் நம் பள்ளியை பற்றிய நிகழ்வுகளை அறிந்து கொள்ள ஹோலி கிராஸ் நியூஸ் நெக்ஸஸ் சேனலை பின்தொடர்வோம். பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கு பகிரவும். நன்றி.